ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது பதினஞ்சாவது ஸ்லோகம். ரஜசி பிரளயங்கத்வா கர்மசங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ரஜஸ்பிரலயங்கத்வா கர்மசங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. இந்த அடுத்த ஸ்லோகத்தில், இந்த பதினஞ்சாவது ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாரு கேட்டால், ரஜோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது பிரளயங்கத்வா மரணம் அடைந்து விட்டால் கர்ம சங்கிஷு கர்மப்பற்றோர் கர்மப்பற்று உடையவர்களிடத்தில் அவர்களுடைய மத்தியில் ஜாயதே பிறக்கின்றான். ததா அவ்வாறே தமசி தமோகுணத்தில் பிரலீனஹ பிரலீனம் பிரளயம் கத்வா தமோகுணத்தில் தமோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது மரணமடைந்து விட்டால் மூட யோனிஷு பகுத்தறிவு இல்லாத பிறப்பு பகுத்தறிவு இல்லாத மக்களிடையே பிறக்கின்றான் ஜாயதே அப்படின்னு சொல்கிறார். அதனால் ரஜோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது என்ன இருக்கணும்? கர்ம சங்கிஷு கர்மப்பற்று உடையோரிடை கர்மப்பற்று உடையோரிடையே. கர்மப்பற்றுன்னு சொன்னால் என்ன? இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும், அடுத்தடுத்து செய்யணும். ஒரு ரெண்டு மூணு அத்தியாயத்துக்கு முன்னே பெருமாள் சொல்லி கொடுத்தார், இந்த யோகத்தை பண்ணணும், இந்த என்னதான் இந்த ஹோமம் பண்ணணும், இந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கணும், இதை செய்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்தில் இருந்து சுகத்தெல்லாம் அனுபவிக்கலாம், அப்புறம் கீழே இறங்கி வரலாம், திருப்பி போயிட்டே இருக்கலாம், திருப்பி இங்கே வந்து இந்த யாகம் யோகமெல்லாம் பண்ணலாம், இந்த யாகத்தை பண்ணினா இதெல்லாம் கிடைக்கும். இது மாதிரி வேதத்தோட கர்மபாகம் சொல்லி கொடுக்குற எல்லாத்தையும் பண்ணிகிட்டே அடுத்தடுத்து யோகமாக அந்த யாகமெல்லாம் பண்ணிவிட்டு இது மேலே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் சொர்க்கம் போகிறத காட்டிலும் அதற்கு மேலான பலன்கள் உண்டு அப்படின்னு மனசில் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அது இல்லாமல் கர்மப்பற்று மேலே மேலே அடுத்தது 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 செய்யணும், கர்மாவிலேயே ஈடுபாடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கர்மப்பற்று ஈடுபாடு உட இடையக்கக்கூடிய ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு குலத்தில் பிறந்து அந்த கர்மாவையே தொடர்ந்து செய்துன்னு இருப்பான். எப்போ ரஜோ ராகாத்மகம் வித்தி அப்படின்னு, ராகம்னு சொன்னால் ஆசை பற்று ஈடுபாடு அப்படின்னு அர்த்தம். அதோடு கூட ரஜோ ராகாத்மகம், அதனால அந்த மாதிரி ரஜோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது மரணமடைய நேரிட்டால் கர்மப்பற்று உடையவர்கள் இடத்தில் அந்த அதற்கு அவர்களுக்கு மத்தியில் பிறப்பெடுக்க முடியும். அடுத்தது ததா அவ்வாறே தமோகுணம் மேலிட்டிருக்கும் பொழுது, தமோகுணத்தில் மேலிட்டிருக்கும் பொழுது மரணமடைந்து விட்டால் மூடயோனிஷு ஜன்மசு அப்படின்னு சொன்னால் மூடயோனிஷு ஜாயத்தே, அங்கே பிறக்கின்றான். எங்கே? பகுத்தறிவு இல்லாத யோனிகள். பகுத்தறிவு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? எதை செய்யணுமோ அந்த செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யணும், எதை செய்யக்கூடாதோ எப்படி பேசக்கூடாதோ அந்த நேரத்தில் அதுபோல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் பகுத்து அறிந்து கொள்ள வேண்டும். எதை எப்பொழுது செய்ய வேண்டும், எது செய்வது சரி, செய்வதெல்லாம் சரியில்லை, எது சரியோ அதை செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு நன்றாக யோசித்து கொள்ள வேண்டும். யோசித்து செய்ய வேண்டியதை சரியாக இருக்கிறதா என்று கேட்டு பெரியவர்களிடத்தில் அனுமதி வாங்கின பிறகு செய்ய வேண்டும். ஒரு ஒரு விஷயத்தும் அதுபோல் அனுமதி வாங்கி சில பத்து விஷயங்கள் ஏற்கனவே செய்து தெரிஞ்சுருக்கோம்னு சொன்னால் அதுபோல் செய்திகளை தொடர்ந்து செய்யணும். அதுபோல் பகுத்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கணும். ஆனால் அதுபோல் பகுத்து அறிந்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் இல்லாத மூட யோனிஷு ஜாயத்தே, அதுபோல மக்களிடையே பிறப்பெடுப்பதற்கு ஏதுவாக அமையும் அப்படின்னு சொல்லி சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.